முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும்.
வணக்கம். பிடி நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தை சார்ந்த எஸ் கே மோகன், திருமதி மகேஸ்வரி இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்ட தலைவரும் ராணிப்பேட்டை மாவட்ட தலைவருமான இவர்கள் இல்ல திருமண விழா ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற உள்ளது. மணமக்கள் S M Ajith, N S Gayathri இவர்களுக்கு திருமண விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. இந்த திருமண விழாவில் இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்த இருக்கின்றார். இந்து மக்கள் கட்சியில் உள்ள மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர பொறுப்பாளர்கள், பேரூராட்சி பொறுப்பாளர்கள், நகராட்சி பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள், இளைஞர் அணியை சார்ந்தவர்கள், மாவட்ட பக்தி சொற்பொழிவாளர்கள் அனைவரும் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்த வாருங்கள் என்று வேலூர் கோட்ட தலைவர் எஸ் கே மோகன் அவர்கள் தன்னுடைய செய்தி குறிப்பில் தெரிவித்து அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார். திருமண நாள் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மறவாமல் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துவோம் வாருங்கள்.
முத்துக்கள் கொட்டிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் என் பக்கம் வரும்.